டேப் வந்ததுலேருந்து எடிட்டிங் ஒர்க்கு, போஸ்டர் எடிட்டிங் ரொம்ப அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதனாலே கண்ணு ரொம்ப ஹீட் ஆகி உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. கண்ணு உறுத்த ஆரம்பிச்சது கண்ணை போட்டு தேய்ச்சிட்டே இருந்தேன். ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. அப்படி கண்ணு ரொம்ப உறுத்துது அப்படின்னு நேராக குடுக்குன்னு ஓடி போய் ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்து இதை கண்ணில் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னாங்க. அது ரொம்ப சில்னஸாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கண்ணில் வச்சுட்டு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுத்து எந்திரிச்சு பார்த்தா அந்த முன்ன இருந்த உறுத்தல் அந்த வலிலாம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக ஃபீல் பண்ணேன். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டேன். இதுதான் ஐ கூலர் மாஸ்க் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை ஃபிளிப்கார்ட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குன்னு செப்பரேட்டா ஒரு ஜிப்லாக் கவரோட வருது. இந்த ப்ராடக்ட்டுக்குள்ள ஒரு கூலிங் ஜெல் இருக்கும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு நம்ம அதை யூஸ் பண்ணும்போது நல்ல கூலிங் எஃபெக்ட் இருக்கு. ரொம்ப நேரம் எடிட்டிங் பண்றவங்க, சிஸ்டம் ஒர்க் பண்றவங்க, வெல்டிங் ஒர்க் பண்றவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த கூலிங் பேடை கண்ணில் வச்சுட்டு ஒரு 1 ஹவர் வச்சு ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா கண்ணில் இருக்கிற வலி, அந்த உறுத்தல் மாதிரியான எஃபெக்ட் எல்லாமே நல்லா ரெடியூஸ் ஆகுது. இது கண்ணை மட்டும் இல்லாம மொத்த ஃபேஸையுமே கவர் பண்றதுனால அந்த கருவளையம் அந்த மாதிரி எல்லாமே நல்லா ரெடியூஸ் ஆகுறத நீங்க பார்க்கலாம். இதை ஒன்ஸ் நீங்க யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி இதை ரெண்டாவது நீங்க ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்கிரீன்ல லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு உங்க ரிவ்யூவை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.